Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோலைங்க தென்னையில் உரம் மேலாண்மையில் வேர் வழியே உரம் கொடுக்கறத பற்றி பார்க்கலாங்க. இந்த வேர் வழியே உரம் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் சிம்பிள் தானுங்க. இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஆள் வந்து வேரை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. வேர் எடுக்கும்போது வந்து ஒரு விஷயம் தெளிவாக பார்க்குறேங்க. வேர் வந்து புது வேராக பார்த்து எடுக்கணும். புது வேராக எடுத்தா அப்படின்னா சீக்கிரம் உறிஞ்சிருதுங்க. அந்த பழைய வேராக இருந்ததுன்னா சரியாக உறிஞ்சதில்ல. ஆனால் அது வேலை சிம்பிள் தானுங்க. கொத்தி விட்டு நல்ல வேரை எடுக்கிறாங்க. அதை வந்து எடுத்து விட்டு அந்த ஒரு பாலி பேக் போட்டு அந்த இதை கட்டுற அளவுக்கு இடம் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. ரெண்டாவது ஒரு ஆள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கலந்த நியூட்ரியன்ஸ் இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாலி பேக் வச்சுக்கிறாங்க. பாலி பேக்கை போட்டு நூல் போட்டு கட்டி அதில் வந்து 100 ml இந்த கலந்து வச்ச நியூட்ரியன்ஸை ஊற்றிட்டு நூல் போட்டு கட்டிடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் இன்னைக்கு கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா உறிஞ்சிருது. இதில் ஒரே ஒரு வித்தியாசம் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேர் எடுத்து கட்டியிருந்தாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பூரா உறிஞ்சுதுங்க. ஒரு நாளுங்களே மேக்ஸிமம், அடுத்த நாளுங்களே மேக்ஸிமம் உறிஞ்சிருது. அதே வந்து இந்த வேர் கருப்படிச்ச மாதிரி பழைய வேர் எடுத்து கட்டினாங்கன்னா அது ஒரு 3 நாள் ஆகுதுங்க. ஸோ உங்கள் தோட்டத்தில் நீங்கள் கட்டினீங்கன்னா அது மட்டும் தெளிவாக பாருங்கள். வேர் வந்து அந்த ஒரு அந்த எல்லோ இஷாக புது வேர் இருக்கும், அந்த வேரை எடுத்து கட்ட சொல்லுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல முறையில் உறிஞ்சிருக்கு. எல்லாமே சீக்கிரம் உறிஞ்சிடும். இதில் அது கட்டுறதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு முன்னால் தண்ணி விடக்கூடாதுங்க. நீங்கள் மண் காடாக இருந்ததுன்னா ஒரு 2 நாளைக்கு தண்ணி விடக்கூடாது. அப்போ அது சீக்கிரம் உறிஞ்சும். பொதுவாக தென்னை உரம் மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கிய தொழு உரம் வருஷத்துக்கு 2 முறை கொடுக்கணும். அதுபோக வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை அதிகப்படுத்துறதுக்காக ஈயம், மீன் அமிலம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம தயார் பண்ணி கொடுக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து என்பிகேங்கிற primary nutrients, secondary nutrients, micro nutrients இதெல்லாம் வந்து தேவையான அளவு கொடுத்தோம் அப்படின்னா வந்து நம்ம மரத்தினுடைய மேக்சிமம் பொட்டன்ஷியலுக்கு ஈல்டு எடுக்க முடியும். வேர் வழியே உரம் கொடுக்கறதுல நம்ம என்னென்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது போக வந்து இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றி நம்ம லேசாக பார்க்கலாங்க. இந்த 3 விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல நம்ம செலவுக்கு போயிடலாங்க. செலவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் வழியே உரங்கிறதுக்கு லேபர் கான்ட்ராக்ட் ரேட்டில் நிறைய பண்ணுறாங்க. 9 ரூபாய்க்கு நம்ம பகுதியில் பண்ணுறாங்க. 8லேருந்து 10 வரைக்கும் பண்ணுறாங்க. 9 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணோம், இப்போ தான் பண்ணோங்க. 9 ரூபாய்க்கு ஒரு மரத்துக்கு வந்து வேரில் வந்து உரம் கட்டுறதுக்கு வந்து 9 ரூபா லேபர் வாங்கினாங்க. நாங்கள் அதை கொடுத்து தான் பண்ணோங்க. ஸோ சில பகுதியில் 8 ரூபாயும் இருக்குது, சில பகுதியில் 10 ரூபாய் இருக்குது, சில பகுதியில் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட இருக்குது. அது அந்த இடத்தினுடைய சூழ்நிலை பொறுத்து. இப்போ எங்கள் பகுதியில் 8 ரூபா 9 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த வேலை செய்யக்கூடிய கான்ட்ராக்ட் லேபர்ஸ் நிறைய இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து நிறைய இருக்காங்க. ஏன்னா எங்கள் பகுதியில் தென்னை மரம் அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து டெய்லி வேலை கிடைக்கும், அதனால் அப்படி இருக்குது. சில பகுதியில் வந்து தென்னை மரம் அதிகமாக இல்லாத பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது உங்கள் பகுதியில் எப்படி போகுதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. லேபர் 9 ரூபா கொடுத்தாங்க. ஸோ 9 நீங்கள் 10 வச்சுக்கோங்களேன், 10 ரூபாய்க்கு லேபர் வச்சுக்கோங்க. சரி, இந்த நியூட்ரியன்ஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து நாங்கள் 420 ரூபா வாங்கினோம்.
420 ரூபாய்க்கு வாங்கினதில் வந்து நாங்கள் 25 மரத்துக்கு 40 மில்லி வச்சு கட்டினோம். ஸோ 25 மரத்துக்கு வந்து அது புள்ளி அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 ரூபா 80 பைசா, 17 ரூபா வச்சுக்கலாம். 17 ரூபா, அதில் ஒரு 9 ரூபா எங்களுக்கு 26 ரூபா வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இதே வந்து 30 மில்லி வச்சு போனீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு 12 ரூபாய்ங்க. லேபர் ஒரு 9 to 10 வச்சுங்க, 21 ரூபாயிலேருந்து 22 ரூபா செலவு வரும். இதுதான் வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளவு செலவு வரும் அப்படின்ட்டு. நீங்கள் 30 மில்லி கட்டினீங்க அப்படின்னா 22 to 23 வரும். அதே வந்து 40 மில்லி கட்டினீங்கன்னா 27 to 28 வரும். இதுனா அதனுடைய செலவுங்க. சரிங்க, இப்போ நாங்கள் கொடுத்த டானிக்கில் என்னென்ன கண்டென்ட் இருந்துன்னு பார்த்துலாம். நாங்கள் கொடுத்த டானிக்கில் என்னென்ன கண்டென்ட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்களா, நைட்ரஜன் எஸ்என் நைட்ரஜன் இருந்துச்சுங்க, பாஸ்பரஸ் S P2O5, அப்புறம் பொட்டாசியம்ங்க, calcium, magnesium, sulphur, boron, copper, iron, manganese, molybdenum, zinc இதெல்லாம் இருந்துச்சுங்க. அதில் வந்து pH value வந்து 6 ±1 இது கொடுத்துருக்காங்க. இந்த அளவில் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த அளவில் வந்து 40 மில்லி ஒரு மரத்துக்கு வச்சு 60 மில்லி தண்ணி கலந்து, அதாவது வந்து 4 லிட்டருக்கு 6 லிட்டர் தண்ணி கலந்துங்க ஒரு மரத்துக்கு 100 ml வந்து இது கொடுத்தாங்க. இப்போது இதில் ஒரு டவுட்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டார். அது என்ன அப்படின்னா வந்துங்க, இந்த பிரைமரி நியூட்ரியன்ஸும் செகண்டரி நியூட்ரியன்ஸு, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஒன்றா கொடுக்க முடியாது, அது வந்து அது கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆகும், கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும், அது எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். அப்புறம் நமக்கு அப்போ அது கொடுக்கும்போது அது தெரியலைங்க. அப்புறம் மறுபடியும் கம்பெனி கூப்பிட்டு ஏங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதில் வந்துங்க அந்த கண்டென்ட்டை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்பேட்டு ஜிங்க்கு ஒன்றா கொடுக்க முடியாதுங்களாமா, கால்சியமும் பொட்டாசியம் ஒன்றா கொடுக்க முடியாதுமா, அதனுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிலேட்டிங் ஏஜென்ட்டு, EDTAங்கிற சிலேட்டிங் ஏஜென்ட் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து அந்த ரியாக்ஷனை வந்து ஆகிறதுக்கு விடாமல் அதை வந்து தற்காத்துக்கு அதை வந்து சில கெமிக்கல் டேர்ம்ஸ் அப்படி சொல்கிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் கெமிஸ்ட்ரி நல்ல நாலேஜ் இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு புரியும். ஸோ நம்மளுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக கெமிஸ்ட்ரியில் தெரியாது. ஸோ அது அவங்க சொன்னது வந்து அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து pH value கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க. Micro primary nutrients, secondary nutrients, micro nutrients இது எல்லாமே வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அது கொடுத்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ எங்கள் டார்கெட் வந்து என்னென்னா மண்ணில் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்காம டைரெக்டாக rootfeeding பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து 3 டைம் to 4 time recommend பண்ணுறாங்க. அந்த காஸ்ட் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மரத்துக்கு 26 ரூபா இன்ட்டு 4 போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 104 ரூபா இது வருங்க. ரெண்டாவது வந்துங்க நம்ம ஏன் வந்து வேர் வழியே கொடுக்குறோம், இது வந்து ரெக்கமெண்டடா அப்படின்னா ரெக்கமெண்டட் தான். இது வந்து நம்மளுக்கு யூனிவர்சிட்டியிலே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா டானிக் வந்து யூனிவர்சிட்டியிலே இந்த டானிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வேளாண் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட கிடைக்கும். நம்ம ஏன் வேர் வழியே கொடுக்கலாம் அப்படின்னு போனாங்கன்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் பொதுவாக வந்து தொழு உரம் தான் மெயினாக போயிட்டு இருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த ஆர்கானிக் மேலே கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தி. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஆர்கானிக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் களைக்கொல்லியெல்லாம் அடிச்சுட்டு தான் இருக்கணும். ஏன்னா 100% ஆர்கானிக் போகிறது அப்படிங்கிறது நம்ம அனுபவத்தில் வந்து கொஞ்சம் நடைமுறையில் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. எனக்கு சாத்தியப்படலை. அதனால் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஆர்கானிக் போக முடியுமோ போயிட்டு தேவைப்படுற இடத்துல கெமிக்கல் போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்னென்னா, இது வரைக்கும் நம்ம பெருசாக வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்கலிங்க. பட் என்ன அப்படின்னா, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுத்தா நல்ல ஈல்டு வரும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. சரி அப்படின்ட்டு அதுக்கு நாங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு, எப்படி என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பிகே பிரைமரி நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும், கால்சியம் சல்ஃபர் இதுவும் செகண்டரி நியூட்ரியன்ஸும் கொடுக்கணும், அப்புறம் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸும் கொடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து ஒரு ப்ரொபோஷன் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து இங்கே அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டோம். ஸோ அவங்க அதுக்கு ஒரு ப்ரொபோஷன் கொடுத்தாங்க. அது நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற எந்த வேளாண் துறை அலுவலகத்துக்கு போனீங்கனாலும் அவங்க கொடுப்பாங்க. தென்னை டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, என்பிகே வந்து வருஷம் 2 கிலோ ஒரு மரத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து 1/4 கிலோ கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கையில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இந்த வேர் வழியே உரம் கட்டிட்டு இருக்காங்க. அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து கிட்டத்தட்ட மோர் தென் 15 இயர்ஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, மரம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ஸோ எங்களுக்கு என்ன அப்படின்னா, ஏன் இது வரைக்கும் நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலைன்னா, அதிகமாக கெமிக்கல் ஃபெர்டிலைசரை மண்ணில் போட வேண்டாம் அப்படிங்கிறக்காக விட்டு வச்சுருந்தோம். ஆனால் மரத்துக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசரும் ஒரு குறிப்பிட்ட அளவில் தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சரி மண்ணில் அப்ளை பண்ணலான்ட்டு இருந்தோம். அப்போ வந்து இப்படி ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லும்போது வந்து சரி அதை பற்றி நம்ம நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கான்ட்ராக்டாக சில பேர் பண்ணுறாங்க. அவங்களே வந்து மரத்துக்கு வந்து 23 ரூபா 24 ரூபா வாங்கிட்டு அவங்களே லேபர் கொண்டு வந்து அவங்களே வந்து இந்த ஃபெர்டிலைசர்லாம் கொண்டு வந்து கட்டி விடுறாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா வந்து நமக்கு தெளிவாக இதுதான் கட்டுறாங்க, இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. ஸோ அது வந்து நம்மளுக்கு அவ்வளவு மனசு ஒப்பாகலை, என்ன என்ன கட்டுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது நம்மளுக்கு தெளிவில்லை, பதில் வந்து நம்ம எதிர்பார்க்குற தெளிவில்லை. ஸோ அதுக்காக தேடிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணார் ஒரு பர்டிகுலர் கம்பெனியை சொல்லி, இந்த கம்பெனியில் வந்து தென்னைக்குனே ஸ்பெஷலாக வந்து எல்லா nutrients, primary nutrients, secondary nutrients, micro nutrients இந்த மூணுமே கம்பைன் பண்ணி அந்த சரியான ரேஷியோவில் கோகனட் ஸ்பெஷல்னே கொடுக்குறாங்க. அது வந்து லிட்டர் வந்து 420 ரூபா அப்படின்னாங்க. சரின்ட்டு அவங்கள தொடர்பு கொண்டு அவங்கள கேட்கும்போது வந்து ஒரு லிட்டர் வந்து 420 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ரெக்கமெண்டேஷன் அவங்க 30 மில்லிலேருந்து 40 மில்லி பண்ணுறாங்க. ஸோ நம்ம 30ம் போகலாம், அது இன்பிட்வீன் 30லேருந்து 40 வரைக்கும் நம்ம போகலாம். இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் டைரெக்டாக சாயில் அப்ளை பண்ணுறக்கும் இந்த மாதிரி வேர் வழியாக கொடுக்குறக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து டைரக்ட் சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கையில சில விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணுங்க. என்ன அப்படின்னா ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தா இன்னொரு ஃபெர்டிலைசர் உடனடியாக கொடுக்கக்கூடாது, அதை வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து வாங்கி நம்ம கலந்து எடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் அந்த மண்ணில் நாம் அப்ளை பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த மைக்ரோ ஆர்கானிசத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த வேர் வழியை நம்ம கட்டிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக மரம் உறிஞ்சிக்குதுங்க, அதை டைரெக்டாக எடுத்துக்குது. ஸோ மண்ணில் வந்து நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுல முடிஞ்ச அளவுக்கு அந்த மண்ணோட ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் சாயில் அப்ளிகேஷன் போகிறீங்க அப்படின்னா வந்து காஸ்ட்டு நாங்கள் போட்டு பார்த்தோங்க. காஸ்ட் வந்து இதை விட ஜாஸ்தி தான் வருது. இது வந்து நம்ம வருஷத்துக்கு 4 முறை கொடுத்தாலுமே ஒரு 100 ரூபா 105 ரூபா அப்படி தான் வருது. அதே வந்து நீங்கள் சாயில் அப்ளிகேஷன் இதில் நீங்கள் பொட்டாஸ், யூரியா, பாஸ்பேட் இதெல்லாம் வாங்கி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வாங்கி கால்சியம் சல்ஃபர், இது எல்லாமே நீங்கள் பிரைமரி நியூட்ரியன், செகண்டரி நியூட்ரியன் எல்லாமே சரியான வீதாச்சாரத்தில் நாம் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே அதிகமாக தான் வந்துச்சு. இது வந்து காஸ்ட்டும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. டைரெக்டாக rootfeeding கொடுக்கறனால வந்து மண்ணில் வந்து இது டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. மூணாவது பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் அதை வந்து கொஞ்சம் விசாரிச்சுக்கணும். ஏன்னா இப்போ நாம் யூஸ் பண்ண கம்பெனி நம்ம டெலிவரியாக அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி போயிடும். சப்போஸ் இன் கேஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பட் அதை ஒரு ப்ரொமோட்டிங்காக அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறக்காக பண்ணல. அதில் என்ன அப்படின்னா வந்து இப்போ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா கோகனட் ஸ்பெஷல் அப்படின்னு தயார் பண்ணிக்கிறாங்க. கோகனட் ஸ்பெஷல் அப்படின்னா தென்னைக்கு வந்து ஒவ்வொரு நியூட்ரியண்ட்டும் எந்த அளவில் தேவை அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணி அவங்க, ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த ரிசர்ச் மெட்டீரியல் அந்த தேவை என்னங்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து எல்லாத்துக்குமே தெரியுது, அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ அந்த ரேஷியோவில் எடுத்துருக்காங்க. அது அவங்க அந்த ரேஷியோவில் ரெகுலர் ப்ரிப்பேர் பண்ணுறது அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. நாம் அதை எடுத்து ப்ரிப்பேர் பண்ணும்போது வந்து கொஞ்சம் நம்ம திணறுவோங்க. மேபி 2 டைம் அப்ளை பண்ணிட்டா சரியாயிரும். நீங்கள் சாயில் அப்ளிகேஷனே வந்து பண்ணுறவங்களும் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அட்வான்டேஜ் வந்து நம்மளுக்கு ரூட் ஃபீடிங்கில் இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். சிவாஸ் அக்ரி ஜங்ஷனின் நன்றிகளும் வணக்கங்களும்.